இந்த மாதிரி நம்ம நடந்து போகும்போது நம்ம கண்ணுக்கே தெரியாத இந்த செடிக்கு அமேசானில் பார்த்தீங்கன்னா பெரிய வரவேற்பு உண்டு. இந்த செடியை நம்ம அமேசானில் செல் பண்ணுறதுக்கு வெறும் 2 டாக்குமெண்ட் இருந்தால் போதும், உங்களாலே செல் பண்ண முடியும். இது நிறைய பேர் செல் பண்ணி எக்கச்சக்கமாக சம்பாதிச்சிட்டு இருக்காங்க. அது எப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க. அந்த வீடியோவில் அந்த ஓரிதழ் தாமரை பற்றி தான் பார்க்க போறோம். இந்த ஓரிதழ் தாமரைக்கு சித்த வைத்தியத்தில் ஆண்மை குறைவுக்கு பெரிய மதிப்பு உண்டு. அதே அளவுக்கு அமேசான்லேயும் பார்த்தீங்கன்னா இதுக்கு பெரிய வரவேற்பு உண்டு. ஏன்னா இதை நிறைய பேர் போய் கடையில் வாங்குறதுக்கு வெக்கப்பட்டுக்கிட்டு அதிக பேர் வந்து பார்த்தீங்கன்னா இ காமர்ஸ் வெப்சைட்டில் தான் ஆர்டர் பண்ணுவாங்க. அதனால இதை வந்து பார்த்தீங்கன்னா கிராமத்தில் இருக்கவங்க நம்ம அதிகமாக பயன்படுத்திக்கணும். இதை நிறைய பேர் சிட்டியில் இருக்கவங்க காசு கொடுத்து வாங்கி தான் செல் பண்ணுறாங்க. இதை கிராமத்தில் இருக்கவங்க செல் பண்ணல அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. இதை கிராமத்தில் இருக்கவங்க செல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் என்னோட சேனல் மூலியமாகவும் என்னோட அகாடமி மூலியமாக நான் சொல்லிக்கிறேன். இதை வந்து அமேசானில் செல் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வெறும் 2 டாக்குமெண்ட் இருந்தாலே போதும். அது ஜிஎஸ்டி உங்களுக்கு தேவை. இது சாப்பிட்ற பொருள் அப்படிங்கிறதுனால எஃப்எஸ், ஸ்டேட் எஃப்எஸ் இருந்தாலே ஓகே தான். இது கூட உங்களுக்கு பேன் கார்டு, பேங்க் அக்கௌண்ட் இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்களும் செல்லர் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அமேசானில் செல் பண்ண முடியும். இது எப்படி அப்படின்னு சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி என்ன நம்பி என் கிளாஸில் ஜாயின் பண்ணுங்கள். உங்களுக்கு 100% உங்கள் சக்ஸஸ்க்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன்.